Pastor, இப்போ நம்ம எல்லா அது திருமணத்தின் நம்பிக்கையின்மை பத்தி எல்லாம் நம்ம பேசிட்டே வந்தோம் இல்லைங்களா? முக்கியமா வந்துட்டு பைபிளின் அடிப்படையில நீங்க ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஒரு சிறந்த தம்பதிகள் இப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா ஒரு நம்மளுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் வரும், இப்படி இல்லாட்டினா நம்மளுக்கு ஒரு கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்ட்டு. அதை பத்தி உங்களுடைய கருத்து பைபிள் பத்தி சொல்ல முடியுமா? பைபிள்ல இருந்து சொல்ல முடியுமா?
வேதத்தை வந்து ஆ ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் வந்தால் எல்லாருடைய குடும்பங்களை பற்றி தான் சொல்லப்படும்.
ம். ம். ம்.
அந்த குடும்பத்தில் ஒரு விசேஷமாக ரூத்தினுடைய குடும்பத்தை நாம் எடுத்துக்கிட்டோம்னா, ரூத்தினுடைய மாமியார் ஒரு குடும்பத்துக்கு மிக முக்கியமாக ஒரு பெண்ணை எடுக்கிறவ அந்த வாழ வைக்கிற ஒரு மாமியார் கையில் தான் அந்த வாழ்க்கை இருக்கு.
ம். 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 ம்.
அதனால் மாமியார் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு வேதம் சொல்லுது பாருங்க.
ம்.
பின்பு அவள் மாமியார் ஆகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுக சுகமாய் வாழ்வது வாழும்படிக்கு நான் உனக்கு சௌக்கியமானதை தேடாதிருப்பேனோ?
ம். ம்.
அப்போது ஒரு பெண்ணானவள் த ஒரு மாமியார் தன்னுடைய மருமகளுக்கு அவ சுக வாழ்வு வாழ்வதற்காக வழியை தேடுவது தான் மாமியாருடைய கடமை.
ம். ம்.
அந்த அந்த விதமான ஒரு சூழ்நிலையில தன் மகளாக பாவிக்கிறா பாருங்க.
ம்.
மகளே, நான் உனக்கு சுக வாழ்வை நான் தேடுவேன் என்பார்.
ம்.
அப்போ தன்னுடைய மகனை கொடுத்தது மட்டுமல்ல, அவளை மருமகளாக ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அவ சுகமாக வாழணும்னு சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணமுள்ள ஒரு தாயாக இருக்கும்.
ம். ம்.
ஆகையால தன்னுடைய மகன் பிரிஞ்சு போயிடுவானா, தன்னுடைய மகன் நம்மை விட்டு போயிடுவானா, இந்த விதமான ஒரு நெகட்டிவான தாட்ஸுங்களை வச்சுக்கிட்டு குடும்பத்தை சின்ன பின்னமாக்குறவர்களும் உண்டு.
ம். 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 ம்.
ஆனால் அப்படி இல்லாதபடி இங்கே நம்ம வேதத்தில் ப பார்க்குற மாதிரி நகோமி சொல்லுகிற மாதிரி மாதிரி தனக்கு வருகிற மா மருமகளை மகளாகவே பாவிக்கக்கூடிய ஒரு எண்ணமும், மகளுடைய சுக அந்த மருமகளுடைய சுக வாழ்வை தேடினா உன் மகன் சுகமாக வாழ முடியும்.
ம். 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 ம்.
அப்படி ஒரு மாமியார் காணப்படணும். அப்படிப்பட்ட மாமியாருக்கு மருமக எப்படி இருக்கணும்?
ம்.
ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. ரூத் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கும்போது, அதற்கு அவள், நீர் எனக்கு சொன்னபடியெல்லாம் செய்வேன் என்றாள்.
ம். ம்.
அப்போ ஒரு மருமக ஒரு மாமியாருக்கு அடங்கி போவதுன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன க மெஞ்சி மெஞ்சி கேட்பாங்க, அவங்க சொல்கிறபடியே நாம் செய்ய ஆரம்பித்தோம்னா ஒரு தாயும் பிள்ளைக்குள்ள ஒரு உறவு ஏற்பட்டுரும்.
ம்.
அங்கே மாமியார் மருமகன்றது இல்லை, ஒரு தாயும் மகளாகவே பாவிக்கிறவளாக இருக்காங்க.
ம். ம்.
தான் பெத்த மக கூட அடுத்த வீட்டுக்கு போயிடுது.
ம்.
ஆனால் இங்கே வந்திருக்கிறவ தன் மாமியார் சொல்படி செய்கிறவளாக இருந்தால் தன் மகளை கூட விட்டுறாங்க.
ம். ம்.
பத்து மாதம் சுமந்து வளர்த்து ஆதரித்து அந்த பிள்ளைங்களை கட்டி கொடுத்து அவங்களுக்கு தேவைகளெல்லாம் சந்தித்து அனுப்பின அந்த பிள்ளைகளையே மறந்துட்டு தன் வீட்டுக்கு வந்த தன்னுடைய மருமகளை நேசிக்க காரணம் மாமியார் சொல்கிறபடியே செய்வதனால தான் அந்த குடும்பம் ஒரு விளக்கேற்ற வந்த மக அந்த குடும்பத்தை விளக்கேற்றியே வாழ்கிறா.
ம். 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 ம்.
அதுதான் அப்படிப்பட்ட தன்னுடைய மகளுக்கு தன் மருமகளுக்கு சுக வாழ்வை தேடுகிற மாமியாராக இருக்கிறதுனால மருமகளும் அவள் சொல்படி நடக்கிறவளாக மாறும்.
ம். ம்.
அதுதான் குடும்பத்தின் அழகு. சரி, இப்படிப்பட்ட தாய்க்கு இப்படிப்பட்ட மனைவிக்கு ஒரு புருஷனாக இருக்கிறவன் எப்படி இருக்கணும் என்றால் பதினோராவது வசனத்தில் சொல்கிறான் பாருங்க.
ம்.
இப்பொழுது மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியவைகளெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள்.
ம்.
அப்போ இங்கே பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு புருஷன் ஒரு மனைவியை தேற்றணும், மனைவியை சந்தோஷப்படுத்தணும்.
ம். ம்.
பயப்படாத என்று முதல் வார்த்தை.
ம்ஹ்ம்.
உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன்.
ம்.
இன்னைக்கு பிரச்சனை வருது என்னங்கன்னா, ஏனோ தானோ போய்க்கின்னு வந்துட்டு தனக்கான எல்லா பாதுகாப்பும் பண்ணிக்கிட்டு மனைவிக்கு செய்ய வேண்டியதை செய்யவே மாட்டாங்க.
ம். ம்.
அவள் மாமியாருக்கு செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்யணும், பிள்ளைகளுக்கு செய்யணும், புருஷனுக்கு செய்யணும், எல்லாருக்கும் வந்து அவளை விசாரிக்கிறதுக்கு கூட ஆள்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அது அழகல்ல. அதனால் நான் பார்த்த வரைக்கும் நான் இந்த வாழ்க்கை விஷயத்தில் ஒரு புருஷன் என்ன செய்யணும்னா, மனைவியை சந்தோஷப்படுத்துவதும், மனைவியை பயப்படாத திறம் நம்பிக்கையாக நடத்துவதும், மனைவிக்கு தேவையானதையெல்லாம் செய்வதும் தான் ஒரு அழகு.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். நல்ல கணவருக்கு அழகு. ம்.
அப்போது ஒரு புருஷன் தன்னுடைய மனைவிடத்தில் எப்படி பேசணும் என்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது.
ம்ஹ்ம். ம். ம்.
ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரத்தில் எல்கனா தன் மனைவியாகிய அன்னாளை பார்த்து பேசுகிறாரு.
ம்ஹும். ம்.
இதை கவனித்து பாருங்க.
ம்.
அவள் புருஷனாகிய எல்கனா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்?
ம். ம். ம்.
ஏன் சாப்பிடாமல் இருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரர்களை பார்க்கிறோம், நான் உனக்கு அதிகம் அல்லவா? இப்படி அந்த புருஷனா பேசியிருக்கிறத கேட்டிருக்கீங்களா? எப்படிப்பட்ட பெண்ணுடைய உள்ளமோ
ம்.
துக்கமாக இருக்கவ கூட துக்கத்தை மறந்து தன் புருஷனோடு இணைந்திருப்பார்.
ம்.
அதுதான் புருஷனுடைய அழகு.
ம்.
புருஷன் தன் மனைவியை பார்த்து பேச வேண்டியது, அவ பிள்ளை இல்லாத துக்கத்தோடு இருக்கிறதுனால அவன் அவன் பத்து குழந்தைகளுக்கு சமானமாக குழந்தைய போல அர்ப்பணிக்கிறான் தன் மனைவி கிட்ட.
ம்ஹும். ம்.
அது ஏன் அழுகிறார் விசாரிக்கிறதே இல்லை. இன்னைக்கு தன் காலையில் போனால் சாயங்காலம் வந்துட்டு எதுவோ மலையை வெட்டி செயல்பட்டு வந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு வந்த உடனே சட்டை கட்டியெல்லாம் கழட்டி போட்டு அவளுக்கு திரும்ப பணிவிடை செய்ய வரணும், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
ஆனால் அவள் அவள் சாப்பிட்டாளா, அவள் என்ன பண்ணா, ஏது பண்ணான்னு கேட்குற ஆட்கள் கூட இன்றைக்கு இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் வேதம் நமக்கு சொல்லி கொடுக்குது, ஒரு புருஷன் எப்படி இருக்கணும்னா, அவன் ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாம இருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய், பத்து குமாரர் காட்டிலும் நான் உனக்கு அதிகம் என்று சொல்லி புருஷன் பேசுகிறான்.
ம். ம்ஹும். ம். ம்.
அப்போது அப்படிப்பட்ட புருஷனிடத்துல மனைவி எப்படி பேசணும், சரிங்களா?
ம்.
அப்போது வேதம் என்ன சொல்லுதுன்னா, பெண்களுடைய உத்தரமே பிரதி உத்தரமே ஒரு அமைதலாக இருக்கணும்.
ம்.
பெண்களுடைய உதடுகளை பற்றி வேதம் சொல்கிறது, அவளுடைய உதட்டிலிருந்து தேன் ஒழுகும்.
ம்.
அப்போ தேனும் பாலும் ஒரு மென்மையான பொருள், ஆனால் அது சக்தி வாய்ந்தது.
ம்.
அதே மாதிரி பெண்கள் பேசுகிற பேச்சு ஒரு மென்மையாக இருக்கணும், அது வந்து சத்துள்ளதாக இருக்கணும்.
ம். ம்.
ஒரு நோஞ்சான் கூட நிமிர்ந்து ஓடணும்.
ம்.
அந்த மாதிரி பெண்கள் என்ன செய்யணும், அவ்வளோ உற்சாகத்தை ஊட்டுகிற பேச்சை பேசணும்.
ஆமா.
அதுதான் உன்னுடைய உதடுகளில் தேன் ஒழு ஒழுகிறது என்றால் அது இன்பமாய் வா வார்த்தை இருக்கணும்.
ம். ம்.
கசப்பான வார்த்தைகள், துரோகமான வார்த்தைகள், குத்தலான வார்த்தைகள், ஜாடையான வார்த்தைகள், இப்படியெல்லாம் பேசுவது உங்களையே நீங்கள் காயப்படுத்துகிறது.
ம். ம். ம்.
ஆனால் இன்பமான வார்த்தைகளை பேசணும். இவன் ஒரு ஆணாக இருக்கிறவனே ஒரு பெண்ணிடத்தில் அப்படி பேசுகிறான்.
ம். ம்.
நப்தலி ஒரு பெண்மான் என்று சொல்லப்படுகிறது.
ம். ம்.
ஒரு அந்த விதமாக ஆண் பிள்ளைங்க வந்து அழகாக பேசும்போது, அமைதலாக பேசும்போது, செல்லமாக பேசும்போது, ஒரு பெண் அதை விட இன்பமாக பேசணும்.
ம். ம்.
இதுதான் பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும்.
ம்.
அப்போ குடும்பம் என்னங்க? குடும்பம் ஒரு ப பல்கலைக்கழகம் என்று சொல்லி உலகத்தானே சொல்கிறான்.
ம். ம்.
குடும்பம் தான் வந்து உலகத்தில் சிறந்திருக்கணும்னு தேவன் என்ன பண்ணார், அவர் ஏற்படுத்தின வாழ்க்கை இது.
ம்.
அந்த வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அதுவும் ஒரு தடவை தான் வாழ போகிறோம் இந்த உலகத்தில்.
ம்.
அந்த வாழ்க்கையில் கணவனிடத்தில் காட்ட வேண்டிய அன்பு, மனைவிடத்தில் காட்ட வேண்டிய அன்பு, ஒருவருக்கு ஒரு ஐக்கியமாக இருந்தால் குடும்பத்தில் இருக்கிறவர்களெல்லாம் நமக்கு வந்து ஒரு மேக்னெட் கிட்ட எப்படி இரும்பு ஒட்டிக்குதோ அதுபோல் எல்லாருமே ஒட்டிக்குவாங்க.
ம்ஹ்ம். ம். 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 ம்.
ஏன்னா எங்கள் அண்ணியை போல் வரமாட்டாங்க, என்னுடைய தாயை போல் வரமாட்டாங்க, என் சகோதரியை போல் வரமாட்டாங்க என்று பலர் போற்றுகிற வண்ணமாக ஒரு குடும்ப பெண்ணாக வாழ முடியும்.
ம். ம். ம்.
அதனால தான் முதல் நம்முடைய வார்த்தை நல்லா இருக்கும்.
ம்.
ஒரு ஊழியத்தில் சத்திய வசனத்தை பேசுகிற விஷயத்திலே யாக்கோபு என்ன சொல்கிறார்னா, ஒரு வசனத்தை பேசினா கூட அது கிருபை பொருந்தியதாக இருக்க வேண்டும், உப்பால் சாரமேற்றப்பட்டதாக இருக்கணும்.
ம். ம்.
பைபிள் இருக்குது, அநேக ஆசீர்வாதமாக இருக்குது, அநேக சாபமாக இருக்குது.
ம்.
இருக்கிற சாபங்களெல்லாம் வச்சு சவிச்சிட்டு இருந்தால் போதுமா?
கரெக்ட்.
அதல்ல.
அதல்ல.
ஆகையால வசனத்தை சொன்னால் கூட சரி, அந்த கிருபை பொருந்த வார்த்தைகளால் பேசும்.
ம்.
உலகமே வந்து நம்ம இந்திய நாட்டில் ஒரு சிறந்த பிரசங்கியாக இருந்தார்.
ம்.
ஒரு இடத்துக்கு வந்தால் அஞ்சு வருஷம் ஆன பிறகு தான் அங்கே வருவார்.
ம்.
வந்து நின்ன அந்த மனுஷனுடைய பேச்சை கேட்க ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் சேருவதற்கு என்ன தெரியுங்களா?
ம்.
வசனத்தை பேசும்போது கூட அந்த வசனத்துக்கு ஒரு பாட்டுக்கு எப்படி ராகம் இருக்குதோ அதுபோல் ஒரு வசனத்துக்கு கூட அவருடைய அழகான குரலில் அவர் தன்னுடைய வசனத்தை அவ்வளவாய் சொல்லும் பொழுது எல்லாருடைய உள்ளம் மகிழ்ந்து கேட்பார்.
ம். ம்ஹ்ம்.
துயரப்படுகிற ஒரு ஆறுதல் அடையும்படியாக அவர் கை நீட்டி அவர் வந்து பேசுகிற வார்த்தையை எந்த ஜாதியாரோ ஜனத்தாரோ கூடி அந்த வார்த்தையை கேட்க வருவாங்க.
ம். ம்ஹ்ம். ம்.
ஏன் உன்னுடைய வார்த்தையை கேட்க வரமாட்டேன்றாங்க?
ம்.
ஏன்னா நீயும் அந்த மாதிரி அன்பாக கிருபை பொருந்திய வார்த்தைகளை, தயவுள்ள வார்த்தைகளை நீங்கள் பேசும்போது ஊழியக்காரனாலும் சரி, குடும்ப ஸ்திரீயாக இருந்தாலும் சரி, குடும்ப புருஷனாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை நடத்த மாமியாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பேசுகிற வார்த்தையில தான் என் மகளேன்னு சொல்லும் போது எங்கே மாறி போச்சு பாருங்க.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
உனக்கு நன்மையானவைகளை நான் தேடுவேன் என்று சொல்லும் போது எப்படி குடும்பத்தினுடைய உறுதியாகுது பார்த்தீங்களா? அதனால் பத்து குமாரரை காட்டின நான் உனக்கு போதுமல்லவா என்று புருஷன் சொல்வதும், ஏன் அழுகிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய், ஏன் நீ சஞ்சலப்படுகிறாய் என்று சொல்லி விசாரிக்கிற ஒரு விசாரிப்பின் வார்த்தை தானே.
ம். ம்.
அப்படி நீங்கள் வார்த்தையை விசாரிப்பீர்களானா உன்னுடைய சொந்த மனைவியை விசாரி, உன்னுடைய சொந்த புருஷனை அன்பு செலுத்து, அப்போ அந்த குடும்பம் கட்டப்படும்.
ம்.
இது நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய காரியங்களை பார்க்கிறோம்.
ம்.
முதலாவது எடுத்து நாம் ஆதியாகமத்தில் எடுத்துக்கிட்டால் கூட
ம்ஹ்ம்.
முதல் எடுத்த உடனே அவங்களுடைய வாழ்க்கையில் தேவன் வந்து அவர்கள் சந்தோஷமாக இருக்கணும், மன மகிழ்ச்சியாக இருக்கணும், அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா நல்ல நேர்த்தியான பழக்கனிகளை உண்டாக்குனார்,
ம். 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 ம்.
கீரை வகைகளை உண்டாக்குனார், தாவரங்களை உண்டாக்குனார்.
ம்.
ரெண்டாவது தானியங்களை உண்டாக்குனார். மனுஷனுக்கு சக்தி வாய்ந்த பொருட்களை உண்டாக்குனார்.
ம்.
அவங்க புசிக்கும்படியாக அவங்களுக்கு உணவு கொடுத்தார். அவங்க தங்க இடம்படியாக ஏதேன் தோட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்.
ம். ம்.
அவங்க வந்து தனிமையாக இருக்கக்கூடாதுன்னு புருஷன் மனைவியாக ஏற்படுத்தி கொடுத்தார்.
ம். ம்.
அது மட்டுமல்ல, அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்குறாரு, இந்த தோட்டத்தை பண்படுத்தி காத்து கொள்ளுங்கன்னு.
ம்.
அப்போது ஒரு உத்தியோகம்தான் ஒரு புருஷ லட்சணம்.
ம்.
ஒரு உத்தியோகம் செய்யணும், வருமானம் வரணும், ஒரு பாதுகாப்பு இருக்கணும்.
ம். ம்.
அதனால் ஏ ஏனோ தானோன்ட்டு மனுஷனை படைக்கலை, மனுஷனுக்கு தேவையானதும் படைச்சார்.
ம். ம்.
மனுஷன் இனிமே அதை செய்து கொண்டு வா வாழ்ந்து கொள்வதற்கு அவன் எப்படி வாழ்ந்து கொள்ளணும்னு சொல்லி அந்த வகைன்னு சொல்லி இவைகளெல்லாம் ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆளக்கூடிய அதிகாரத்தையும் கொடுத்தார்.
ம்ஹும். ம். ம்.
அப்போ என்னங்க, முதல் வந்து அவனுக்கு இருக்கிற இடத்தையும் புசிக்கிறதுக்கும் வேலையும் உணவையும் மனைவியும் ஆண்டவரே கொடுத்தார்.
ம்ஹும். ம். ம். ம்.
வாழணும் தானே, அப்போ மூணாவது ஆள் பேச்சை கேட்டாங்க தானே, அப்போ ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேறினாங்க தானே.
வாழணும். ஆமாம்.
இன்றைக்கு கூட அப்படிதான்.
ம்.
மூன்றாவது ஆளுடைய பேச்சை நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த இன்பமான ஏதேன் தோட்டத்தை இழந்தான்.
ம்.
அவன் உழைக்காதபடியே கனிகளையும் காய்களையும் அதிலே ஆண்டவர் ஏற்படுத்தினதெல்லாம் புசித்து நன்றாக வாழ்ந்திருக்கலாம்.
ம். ம்.
இப்போ அவனே உழைச்சி நெத்தி வேர்வை நிலத்தில் விடுற மாதிரி கஷ்டப்படுற நிலைக்கும் அவன் வந்த காரணம் என்னன்னா, அவன் வந்து என்ன செய்தான், தேவன் செய்ததெல்லாம் மறந்துட்டான்.
ம். ம். ம்.
அதே தான் இன்றைக்கு நீயும் நானும் கூட தேவனுடைய சித்தத்துக்கு ஏற்ற வண்ணமாக நமக்கு கொடுத்த வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்யணும், பொறுப்புள்ளவர்களாக இருக்கணும்.
ம்ஹும். ம்.
அப்போ ஆதாமை போய் விசாரிக்கிறார், என்னப்பான்னுட்டு.
ம்.
நான் என்ன பண்ணிட்டேன், நீ கொடுத்த ஸ்திரியானவள் எனக்கு கொடுத்தா நான் புசிட்டேன்.
ம்.
இவ்வளோ செய்தவர் மேலே மனதார உடன்படிக்கை மறந்து மீறி ஆண்டவர் மேலே குற்றம் சாட்டினோம்.
ம். ம்.
அதனால தான் பாடு. இன்றைக்கு அநேகர் கூட எனக்கு என்ன தெரியும், நீ தானே கட்டி வச்ச, யார் யார் நான் கேட்டேனா என்று இந்த கேள்வி கேட்டு தாய் தகப்பன் மேலே குற்றம் சாட்டி, பிறகு தாய் தகப்பனை வெறுத்துக்கிட்டு தன்னுடைய மனைவியை வெறுத்துக்கிட்டு ஆண்டி பண்டாரமாக தனி தனி தனியாக நிற்க காரணம் வாயின் வார்த்தைகள் தான்.
ம். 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 ம்.
அதனால் நம்முடைய வார்த்தைகள் வந்து மிக முக்கியமானது.
ம்.
அதனால் மிருகங்களுக்கும் வார்த்தை கொடுக்கல, மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது சிருஷ்டிக்கிறது, உருவாக்குவதற்கு.
ம். ம்.
தேவன் என்ன பண்ணார்? தம் வார்த்தையினால தான் எல்லாத்தையும் உருவாக்குனார்.
ஆமா.
அதே சாயலாக நம்ம படைக்கப்பட்டிருக்கும் போது நம்முடைய வாயின் வார்த்தைகள், நீ வாழுவதற்கான வார்த்தைகளை நீ சொல்லும் போது உன் அந்த வாழ்வு வாழக்கூடியதாக இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த வாழ்க்கையை கெடுக்கிற வண்ணமாக நீ பேசும்போது உன் வாழ்க்கையை உன் வார்த்தையினாலே கெட்டு போய்விடும்.
ம். ம்.
அதற்கு வேதம் என்ன சொல்லுது பாருங்க.
ம்.
அந்த வேதத்தின் வார்த்தைகளை கவனிக்கும் பொழுது,
ம்.
தூரத்தில் இருக்கிறவர்களுக்கும் சமீபத்தில் இருக்கிறவர்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன், அவர்களை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம். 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 ம்.
நீ சும்மா சமாதானம் நீ சொல்லிடுற, அவனுக்கு சமாதானம் வர தேவன் கிரியை செய்கிறார்.
ம். ம்.
உன் உதட்டினால சொன்ன வார்த்தையை உன் உதட்டினாலே அதை உருவாக்குகிற உதடுகளின் பலனை நான் சிருஷ்டிக்கிறேன்.
ம். ம். ம்.
அப்போ தேவன் நம்ம ஆசீர்வதிக்கும் போது அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, நாம் சபிக்கும் போது அவர்கள் சபிக்கப்படுறாங்க.
ம்.
அப்போ உன் உதடு தானே, அப்போ உன் உதடுகளை உன் குடும்பத்தை ஆசீர்வதி முதல்.
ம். ம்.
இன்றைக்கு நாமும் கூட குடும்பத்தில் உன்னுடைய சொந்த மனைவியை, உன் சொந்த புருஷனை, உன் சொந்த பிள்ளைகளை, உன் சொந்த தாயை, உன் சொந்த தகப்பனை நீ ஆசீர்வதிக்க முடியாதா?
ம்.
அப்போ உன்னுடைய உள்ளம் சரியாக பக்குவப்படலை என்பது அர்த்தம். உன் உள்ளம் பக்குவப்பட்டினா வேத வசனத்தின்படி இப்பொழுது நாம் கேட்ட அநேக கேள்விகளை கேட்டீங்க, அதுக்கெல்லாம் ஆன்சரு குடும்பம் தான் மிக முக்கியம்.
ம். ம்.
அந்த குடும்பத்தை கட்டுகிறவர் கர்த்தர் என்றோம், அந்த குடும்பத்தில் தான் சமாதானம் தேவை என்றோம். குடும்பத்தில் இருக்க நாம் பேசுகிற வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையை நிலைநிறுத்தும் என்பதை வேதம் சொல்லுகிறது. இவ்வளோ நேரம் கேட்ட உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.
ம். நன்றி பாஸ்டர். இப்போ ஒரு ஃபைனல் என்னன்னா, பைபிள் அடிப்படை நீங்க சொல்லிட்டீங்க இல்லைங்களா? உங்களுடைய ஒரு அட்வைஸ் ஏதாவது நம்ம நேயர்களுக்கு அட்வைஸ் இல்லைன்னா கைடன்ஸ் கொடுக்கணும்னு சொன்னா நீங்க என்ன ஏதாவது கொடுக்க முடியுங்களா?
ஆ கொடுக்க முடியும்.
ம்.
இவ்வளோ நேரம் தேவனுடைய வார்த்தைகளையும் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கும் நான் பதில் சொன்னேன்.
ம். ம்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
ம்.
நாங்கள் வந்து அதுக்கு நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்வோம்.
ம். ம்.
உங்களையும் நாங்கள் ஆண்டவருக்குள்ளே வாழ்த்துகிறோம்.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகளில் நீங்கள் இருப்பீங்கன்னா, எப்படிப்பட்ட பாடுகளில் இருப்பீங்கன்னா நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
ம். ம்.
உங்களுடைய எப்படிப்பட்ட பிரிந்திருந்தாலும், சோர்ந்திருந்தாலும், விடாய்த்திருந்தாலும் வேத வாக்கியத்தின்படி ஏசாயா நாற்பது ஒன்றின்படி என் ஜனத்தை தேற்றுங்கள், என் ஜனத்தை ஆற்றுங்கள் என்று என் தேவன் கட்டளையிட்டபடியாய் நீங்கள் தேற்றப்படவும், நீங்கள் ஆற்றப்படவும், நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழவும் உங்களுக்காக நான் வந்து ஜெபிக்கிறோம். நீங்கள் எந்த வகையிலும் எங்களிடத்தில் அணுகலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Thank you. நேயர்களே.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமா இருக்கும்னு நாங்க நம்புறோம். எங்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி info at the rate FEBA online dot O R G. தொலைபேசி எண் nine four eight zero five eight five zero four two. நன்றி.